Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். ஆளுநரை புறக்கணித்த seeman நேரடியாக ராஜ்பவனிலிருந்து அழைப்பு வந்த பிறகும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் ஆளுநருடைய தேநீர் விருந்தை புறக்கணிச்சிருக்காங்க. இது குறித்து நம்ம இந்த காணொலியில் விரிவாக பார்க்க இருக்கோம். இது வந்து வரலாற்றிலேயே ஒரு முதல் முறை அப்படின்னு சொல்லலாம். நாம் தமிழர் கட்சிக்கு ஆளுநரினுடைய மாளிகையிலிருந்து தேநீர் விருந்திற்கு அழைப்பு வந்து விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த அழைப்பை வந்து நாம் தமிழர் கட்சியானது புறக்கணிக்க போவதாகவும் இப்போ தகவல் வந்து வெளியாயிருக்கு. ஸோ இந்த ஆளுநருடைய தேநீர் விருந்து அப்படிங்கிறது யாருக்கெல்லாம் அழைப்பு கடந்த காலங்களில் வந்து விட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆளும் தரப்பிற்கு, எதிர்கட்சிக்கு, அவர்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கக்கூடிய மத்தியில் ஆளக்கூடிய பாஜகவிற்கு, இப்படியான கட்சிகளுக்கு மட்டும்தான் அவர்கள் வந்து முதல்ல இந்த மாதிரியான அழைப்பை விடுவாங்க. மேலும் ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் உள்ள பிறரால் வந்து ஒரு பெரிய கட்சின்னு சொல்லப்படக்கூடிய கட்சிகளுக்கு மட்டும்தான் இது மாதிரியான அழைப்புகள்லாம் ஆளுநருடைய மாளிகையிலேருந்து விடுவாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதல் முறையாக seeman அவர்களுக்கு அந்த அழைப்பு வந்து விடுக்கப்பட்டிருக்கு ஆளுநர் மாளிகையிலிருந்து தேநீர் விருந்தில் கலந்துக்க சொல்லி. இதில் நம்ம கூடுதலாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது, ஒரு தினத்திற்கு முன்னாடி விஜய் அவர்களுக்கு இந்த அழைப்பு விடுக்கப்பட்டது. தவெகவுக்கு, தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கும் வந்து இந்த அழைப்பு வந்து விடுக்கப்பட்டது. ஸோ அப்போ வந்து பலரும் வந்து பார்த்தீங்களா தவெகவுக்கு வந்து அழைப்பு வந்திருக்கு, நாம் தமிழருக்கு வரலங்கிற மாதிரியான பதிவுகள்லாம் அந்த தொண்டர்கள் போடுறதை பார்க்க முடிந்தது. ஆனால் ஒரு சிறப்பாக நாம் தமிழருக்கும் இப்போ வந்து அங்கேருந்து அழைப்பு வந்திருக்கு. ஆனால் தவெக வந்து நாங்கள் இதை கலந்துக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியோ, இல்லை ஆளுநரினுடைய சமீபத்திய நிலைப்பாடு, இல்லை ஆளுநருடைய சமீபத்திய நிலைப்பாடுகள் வந்து தமிழக அரசிற்கு எதிராக இருக்குது, இல்லை தமிழக மக்களுக்கு எதிராக இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில் சொல்லி புறக்கணிக்கவும் இல்லை. ஆனால் அந்த அழைப்பு வந்த உடனேவே நாம் தமிழர்லேருந்து இதை புறக்கணிக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்து செய்தி ஊடகங்கள்லேயே வந்து வெளியாயிருக்கு. ஸோ இதை பார்க்கும் பொழுது ரொம்ப தெளிவாக தெரிய விஷயம் என்னதான் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய ஆளும் தரப்பான திமுக வந்து நாம் தமிழர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியே கிடையாது, அவர்கள்லாம் வந்து எங்களுக்கு போட்டியே கிடையாதுன்னு சொல்லி அவர்கள் பேசிக்கொண்டிருந்தாலும் ஆளுநர் மாளிகை வரைக்கும் நாம் தமிழருக்கு சிகப்பு கம்பளம் விரித்து வரவேற்கப்படக்கூடிய ஒரு கட்சியாகத்தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கவனிச்சுக்கணும். இப்போ தவெகவுக்கு வந்து அழைப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா ஆளுநரை விஜய் அவர்கள் போய் சந்திச்சிருக்காரு. ஸோ அவர்கள் சந்தித்து பேசும் பொழுது நிச்சயமாக அவர்கள் கூட ஒரு இணக்கமான ஒரு விஷயம் இருக்கலாம், அதனால் அவங்க கூப்பிட்டுருக்கலாம். ஆனால் நாம் தமிழர் கட்சியை அழைத்ததற்கான பின்னணியாக சொல்லப்படக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது, இவர்கள் வந்து நிச்சயமாக ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக உருவெடுத்த பின் இது மாதிரியான விஷயங்கள் நடக்கிறத நம்ம அனைவருமே வந்து கவனித்து பார்த்துருப்போம். ஸோ இதில் அப்படி என்ன ஒரு மிகப்பெரிய அளவில் அவர்களுக்கான ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்குது கூப்பிடுறதுக்குன்னு பார்க்கும் பொழுது, நாம் தமிழர் கட்சி இன்றைய அளவில் ஒரு தவிர்க்க முடியாத எதிர்க்கட்சியாக இருக்குது. இதை நிச்சயமாக அரசியல் அறிந்த அனைவருமே தெரிஞ்சிருப்பாங்க. இதை ஆளுநர் அவர்களும் நிச்சயமாக உற்று நோக்கக்கூடிய ஒரு நபராகத்தான் இருந்திருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது seeman அவர்களை புறக்கணிக்க முடியாத ஒரு சூழலும் இன்றைக்கு வந்து உருவாயிருக்கு. இப்போ இந்த தேநீர் விருந்தை வந்து திமுகவும் புறக்கணிச்சிருக்காங்க. குறிப்பாக திமுகலேருந்து யாருமே போக மாட்டாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் ஸ்டாலின் அவர்கள் இதற்கு கலந்து கொள்ள மாட்டார் அப்படிங்கிறத உறுதிப்பட சொல்லியிருக்காங்க. காரணம் வந்து என்னன்னா, ஸ்டாலின் அவர்கள் அன்றைக்கு மதுரைக்கு ஒரு பயணம் புறப்பட்டு செல்றார், அரிட்டாப்பட்டி மக்களை சந்திப்பதற்காக. ஸோ இப்படியான சூழல்ல இப்போ ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழல்.
ஏற்பட்டதா இல்லை இவர்களே வந்து ஏற்படுத்திக்கிட்டார்களா அப்படிங்கிறது இரண்டாவது பட்சம். ஆனால் அவர் கலந்துக்கல அப்படிங்கிறது செய்தி. ஸோ இதே மாதிரி வந்து விசிகா போன்ற கட்சிகள், கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகளும் இதை வந்து புறக்கணிக்கிறாங்க. காரணம் அவர்களுடைய அந்த எதிர்நிலைப்பாடு அப்படிங்கிறதுன்னு காரணமாக. ஆனால் தேநீர் விருந்தை வந்து புறக்கணிப்பது திமுக எப்பவுமே செய்யக்கூடிய ஒரு விஷயமா அப்படின்னா அது நிச்சயமா கிடையாது. ஏன்னா கடந்த முறை தேநீர் விருந்தில் கலந்து கொண்டு ஆளுநருடைய கைகளை கோர்த்து கொண்டு சிரித்து அங்கே வந்து நட்பு பாராட்டி வந்தவர்கள் தான் திமுகவினர். திமுக அமைச்சர்களும் சரி, ஸ்டாலின் அவர்களும் சரி, அந்த தேநீர் விருந்தில் அண்ணாமலை அவர்களும் கலந்து கொள்கிறாரு. அவர்கள் கூடயும் திமுக அமைச்சர்கள் ரொம்ப நட்போட பழகதை நம்மளால் பார்க்க முடிந்தது. ஸோ என்னதான் தனி மனித நட்பு வேற, அரசியல் வேறங்கிற விஷயத்தை வந்து அனைவரும் ஏற்றுக்கொண்டாலும் இவர்கள் அரசியல் ரீதியாகவும் வந்து தனிப்பட்ட முறையில் இப்படி தான் இருக்காங்க அப்படிங்கிறது தான் naam tamilar katchi போன்றவருடைய குற்றச்சாட்டு. காரணம், தொடர்ச்சியாக seeman அவர்களை பி டீம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல ஒரு ஆளுநருடைய தேநீர் விருந்து அப்படிங்கிறதா இருக்கட்டும், இல்லை ஆளுநரினுடைய தனிப்பட்ட விழாக்களில் கலந்து கொள்றதா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே தமிழக அரசோ இல்லை திமுகவோ தொடர்ச்சியாக வந்து பண்ணிடுறாங்க. ஆனால் வெளியே வந்து நம்மக்கிட்ட பாஜகவை எதிர்ப்பது போல எங்க தங்களை வந்து காட்டிக்கொள்றாங்க அப்படிங்கிறது அவர்கள் மீது வைக்கப்படக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. ஸோ இப்போ அதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மெய்ப்பிக்கிற வகையில் தான் கடந்த முறைகள்லாம் திமுகவானது ஆளுநருடைய தேநீர் விருந்தில் கலந்து கொள்வாங்க. இதில் என்ன விஷயம்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆளுநருடைய தேநீர் விருந்தில் திமுக வந்து கலந்து கொள்வாங்க, ஆனால் விசிக கம்யூனிஸ்ட் போன்ற அந்த கூட்டணி கட்சிகள் வந்து கலந்து கொள்ள மாட்டாங்க. அப்படின்னா எதிர்ப்பை வந்து அவர்கள் தெரிவிச்சுப்பாங்க, நாங்கள் வந்து நட்போடு இருந்துப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அடிப்படையில் தான் கடந்த காலங்களில் சம்பவங்கள் நடந்திருக்கு. ஸோ அதையெல்லாம் நம்ம வந்து ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இப்போ நமக்கு தெரியக்கூடிய விஷயம் வந்து என்னவா இருக்குது அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியும் தமிழகத்தில் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு கட்சியாக உருவெடுத்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக தெரியுது. கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குடியரசு தின விழாவுக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய சார்பாக மேபி வேற யாராச்சும் போய் கலந்து கொள்வாங்களா ஆளுநர் மாளிகையில் அப்படிங்கிறது நம்ம பொறுத்தது தான் பார்க்கணும். ஆனால் naam tamilar katchi ஒட்டுமொத்தமாக இதை புறக்கணிப்பதாக தான் தகவல் வெளியாகுது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆளுநரினுடைய அந்த நிலைப்பாடுகள், குறிப்பாக seeman அவர்கள் பல்வேறு மேடைகளில் சொல்லக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது, சட்டசபையில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு நிறைவேற்றக்கூடிய மசோதாக்களை ஆளுநர் அவர்கள் கையெழுத்திட்டு அனுப்பி வைத்தே ஆக வேண்டும். இவர் வந்து அதை தடுத்து நிறுத்துவதற்கானவோ இல்லை அதை காலதாமதம் செய்வதற்கானவோ அதிகாரம் இவருக்கு கிடையாது. ஆளுநருக்கு எந்த விதமான மக்கள் மீது செலுத்தக்கூடிய அதிகாரத்தையும் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது seeman அவர்களினுடைய ஒரு வாதமாக இருக்கும். குறிப்பாக ஆளுநர்ன்ற பதவியே இங்கே தேவையில்லை அப்படிங்கிறது தான் அவரினுடைய ஒரு தார்மீக வாதம். ஸோ இப்போ இதை நம்ம எடுத்துக்கும் பொழுது இப்போ வெளியே வந்து மேடைகளில் அப்படி பேசிட்டு ஆளுநருடைய தேநீர் விருந்து போய் கலந்து கொண்டாங்க அப்படின்னாலே அப்போ அந்த ஆளுநரினுடைய அந்த ஒரு அதிகார வட்டத்துக்குள்ளே இவர்கள் போயிட்டாங்க, அப்போ அவரினுடைய அதிகாரத்தை ஏற்றுக்கொண்டாங்க அப்படிங்கிற மாதிரி கணக்காயிரும். அதனால் நிச்சயமாக வந்து அவர்கள் மேடையில் பேசுனதுனாலேயே இப்போ வெளிப்படையாக நம்மளே சொல்ல முடியுது, அவர்கள் கலந்து கொண்டு ஆளுநரோட நட்பு பாராட்டுவதற்கான வாய்ப்புகள் வந்து மிகவும் குறைவு தான். இப்போ இதில் வந்து தவெகவுக்கும் இதே மாதிரியான அழைப்பு வந்து வந்தது. இப்போ இதில் தவெக வந்து பங்கு கொள்வார்களா அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான கேள்வி. ஏன்னா விஜய் அவர்கள் இதுவரைக்கும் வந்ததுலேருந்து வெளிப்படையாக தன்னுடைய அரசியல் நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத குறித்து மக்களிடமோ அல்லது பத்திரிகையாளர்களிடமோ வெளிப்படையாக பேசியது கிடையாது. அப்படிங்கிற சூழல்ல இப்போ தாவேக்காவானது இந்த அழைப்பை ஏற்று அதில் பங்கு கொள்ளுமா அப்படிங்கிறது முக்கியமான கேள்வி. அப்படி இவங்க பங்கு கொண்டாங்க அப்படின்னா இவர்களினுடைய அரசியல் நிலைப்பாட்டிலையும் அது ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தியுள்ளதா நம்ம சொல்ல முடியும். மாறாக அப்படி வந்து புறக்கணிக்கிறாங்க அப்படின்னாலும் அதற்கான காரணம் என்னங்கிறது சொல்ல வேண்டியிருக்கும். ஏன்னா naam tamilar அந்த சிக்கல்கள் கிடையாது. ஏன்னா வெளிப்படையாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பாஜகவுக்கு எதிரி, சொல்லப்போனால் பாஜக மனித குலத்திற்கே எதிரிங்கிற கருத்தை வந்து ஆணித்தனமாக முன்வைக்கக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சியானது இருக்கிறாங்க. அதனால பாஜகவினுடைய ஒரு ஏஜென்ட் தான் இங்கே இருக்கிற ஆளுநர்னு சொல்லி seeman அவர்களும் பல மேடைகளில் பேசியிருக்காங்க. அதனாலேயே நாங்கள் இதில் வந்து பங்கு கொள்ள மாட்டோம் அப்படிங்கிறது அது அவரினுடைய ஒரு உறுதியான நிலைப்பாடாக நிச்சயமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அதே நம்ம இந்த பக்கம் விஜய் அவர்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது வரைக்கும் யார் தன்னுடைய எதிரி அப்படிங்கிறதையே அவங்க வந்து தெளிவாக வந்து முடிவு பண்ணல அப்படிங்கிறது ரொம்ப கிளியராக புரியுது. நீங்கள் அதிமுகவோட கூட்டணிக்கு போவீங்களான்னு சொல்லி கேட்கும்பொழுது நாங்கள் நிச்சயமாக அதிமுக கூட்டணிக்கு போக மாட்டோம்னு சொல்லி அவர்கிட்ட இருந்து ஒரு அறிக்கை ஒன்றும் வெளியாகுது. யார் அவர்களுடைய எதிரி அப்படிங்கிறதே முடிவு பண்ணல. இல்லை naam tamilar மாதிரி வந்து எங்களுக்கு அனைத்து கட்சியினருமே வந்து எதிர்கட்சி தான், இது வரைக்கும் ஆட்சியில் அதிகாரத்தில் இருந்தவர்கள் அனைவருமே எதிரி தான், எங்களுக்கு திமுகவும் எதிரி, பாஜகவும் எதிரி, காங்கிரஸும் எதிரி, அதிமுகவும் எதிரி அப்படி சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த நிலைப்பாடையும் விஜய் அவர்கள் எடுக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா அவர்கள் நிச்சயமாக நாங்கள் யாரு கூடயாச்சும் கூட்டணி போயே ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்தில் தான் அவர்கள் வந்து இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் வெளிப்படையாக நீங்கள் கூட்டணிக்கு வாங்கன்னு அழைப்பு விட்ட இடத்துல தான் அவர்கள் இருக்கிறாங்க. அப்படியும் அவர்களால் வந்து சுயமாகவோ இல்லை துணிச்சலாகவோ seeman அவர்கள் போல் ஒரு முடிவெடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் குறைவு. ஸோ அதை நம்ம வந்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக விஜய் அவர்கள் அந்த தேநீர் விருந்தில் கலந்து கொள்வாரா அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு கேள்விதான். அவர் கலந்து கொண்டாலும் அதற்கான கேள்விகளிலும், கலந்து கொள்ளாவிட்டாலும் கேள்விகளிலும் தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை அவர் வந்து இங்கே தெளிவாக விளக்க வேண்டிய சூழல் இருக்குது. இப்போ இதில் நம்ம நாம் தமிழர் கட்சியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த தேநீர் விருந்தில் வந்திருக்கக்கூடிய அழைப்பு அப்படிங்கிறது ஒரு அங்கீகாரமாகவே நாம் எடுத்துக்கலாம். அதையும் தாண்டி இங்கே அனைத்து கட்சி கூட்டம்ன்ற ஒரு விஷயம்லாம் தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா ஆளும் தரப்பு நடத்துவாங்க. ஒரு ஒரு முக்கியமான பேரிடர் காலங்களில் சென்னையில் வந்து ஒரு பெரும் வெள்ளம் வந்துருச்சு, இல்லை ஒரு முக்கியமான ஒரு பேரிடர் வந்திருக்கு, அங்கே எல்லா கட்சியினுடைய கருத்துக்களையும் கேட்கணும் அப்படிங்கிற சூழல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து எல்லா கட்சிகளுக்கும் வந்து அழைப்பு விட்டுட்டு இருந்தாங்க. அதாவது சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் வச்சிருக்கக்கூடிய கட்சிகள் மட்டும்னு கிடையாது, சட்டமன்ற எதிர்கட்சிகள் சட்டமன்ற கட்சிகள் அப்படிங்கிறது கிடையாது, எல்லா கட்சிகளுக்குமே தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரும்பான்மையான வாக்குகளை வாங்கிய பல கட்சிகளுக்குமே அந்த அழைப்புகள் வந்து விடப்படும் அனைத்து கட்சி கூட்டம் நடத்தினாங்க அப்படின்னா. ஆனால் நாம் தமிழர் கட்சியானது 2019 மிகப்பெரிய எமர்ஜ் ஆகுது. 16 இருந்தாங்க, 19 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கட்சியாக எமர்ஜ் ஆகிறாங்க. அப்படிங்கும்போது அந்த சமயத்திலையுமே நாம் தமிழர் கட்சிக்கு அந்த அனைத்து கட்சி கூட்டம்னு போடும்போது சட்டமன்ற கட்சிகள் அப்படிங்கிற மாதிரி அறிவிப்புகள் வந்து அரசு வந்து வெளியாகும். அப்போ எப்படியாச்சும் seeman அவர்களை வந்து நம்ம அந்த அதிகார மையத்துக்கிட்ட நெருங்க விடக்கூடாது அப்படிங்கிறதுனுடைய ஒரு வெளிப்பாடு தான் அது. காரணம் வந்து அது வரைக்கும் எல்லா கட்சியும் கூப்பிட்டவங்க கிட்டத்தட்ட seeman அவர்கள் வளர்ந்து வரக்கூடிய சூழல்ல சட்டமன்ற கட்சிகள் மட்டும்தான் அனைத்து கட்சி கூட்டங்களுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சட்டமன்றத்தில் ஒரு எம்எல்ஏ வச்சிருக்கக்கூடிய இல்லை 2-3 எம்எல்ஏக்கள் வச்சிருக்கக்கூடிய சிறிய சிறிய கட்சிகள்லாம் அதுக்கு போவாங்க. ஆனால் அவர்களை விட அதிக வாக்குகளை மொத்தமாக வச்சிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி அதில் வந்து கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழல் இருக்கும். ஸோ இன்றைக்கு வந்து அதெல்லாம் படிப்படியாக மாறுது அப்படிங்கிறது தெரிய வருது. காரணம் நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த அசுர வளர்ச்சி மற்றும் அதற்கு கிடைத்துள்ள அங்கீகாரம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். இப்போ தேர்தல் ஆணையமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கீகாரம் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்குது. ஸோ இதுவே வந்து அதனுடைய வளர்ச்சிக்கு ஒரு சான்றாகவும் அமைஞ்சிருக்கு. ஸோ இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் இது மாதிரியான அரசு விழாக்கள்லையும் சரி முக்கியமான நிகழ்வுகளையும் சரி நாம் தமிழர் கட்சியை தவிர்க்க முடியாது. இன்னொன்று, அரசு இதை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக, அதிகார மையங்கள் நாம் தமிழர் கட்சியை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாகவே மக்கள் இதை வந்து பெரிய அளவு ஏற்றுக்கொண்டாங்க நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். காரணம் என்னன்னு பார்க்கும் பொழுது, எந்த இடத்துல எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு குரல் கொடுப்பதற்கு மக்கள் நாம் தமிழர் கட்சியை தான் அழைக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி இங்கே வந்து போராடணும், seeman அவர்கள் எங்களுக்காக குரல் கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் தான் அதிகப்படியான ஒரு பேசு பொருளாக இருக்குது. இப்போ மக்களுக்கு தெளிவாக தெரியக்கூடிய விஷயம் என்னவா இருக்குது அப்படின்னா, seeman அவர்கள் இங்கே வந்து போராடினாங்க அப்படின்னாக்கா இதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறது அவர்களுக்கு தெரியுது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் மக்கள் ஆரம்ப காலத்திலேருந்தே நாம் தமிழர் கட்சியை ஏற்றுக்கொண்டாங்க. இப்போ இன்றைக்கு வந்து அதிகார மையங்களும் அரசு இயந்திரமும் நாம் தமிழர் கட்சியை ஏற்றுக்கொள்ளுது அப்படிங்கிறது நமக்கு புரிய வருது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா seeman அவர்களினுடைய சமீபத்திய செயல்பாடுகள் மற்றும் நாம் தமிழர் கட்சி வாங்கிய வாக்குகளினுடைய விளைவாகத்தான் நாம் வந்து இதை பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் நாம் தமிழர் கட்சியினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எப்படி அமையுது அப்படிங்கிறத பொறுத்து. இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி.